கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 8. அனுமதி கேட்போமா? குதிரை குமரேஷ், கரடி காத்தவராயன், காக்கா காமாட்சி, முயல் முத்தமிழன் இவங்க எல்லாரும் ஒரே வகுப்பில் படிக்கிற நண்பர்கள். ஒரே பெஞ்சில் தான் உட்காந்துப்பாங்க. எழுதும் வேலை கொடுத்த எலி டீச்சர் ஏஞ்சலா குதிரை குமரேஷ் பிடித்ததும் பென்சில் உடஞ்சிருச்சு. அழகான பளபளத்த நீல வண்ணம் பூசிய பென்சில் இங்கும் அங்கும் தேடியது. கொஞ்ச நேரத்தில் அதுக்கிட்ட அழகான பளபளத்த மஞ்சள் நிற பென்சில் இருந்தது. அவசரமாக கழிப்பறைக்கு போயிருந்த கரடி காத்தவராயன் திரும்பி அதோட இடத்துக்கு வந்துச்சு. எழுத தயாராச்சு. பார்த்தா அதோட பென்சிலை காணலை. டீச்சர் ஏஞ்சலா பக்கத்தில் வந்தாங்க. என்ன கரடி காத்தவராயன், எதுவும் எழுதாம என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே முயல் முத்தமிழ் அதுக்கிட்ட இருந்த 2 பென்சில்களில் ஒன்றை கொடுத்துச்சு. இதோ எழுதிட்டு தான் இருக்கேன் டீச்சர், சமாளிச்சுச்சு கரடி காத்தவராயன். பாவம் குமரேஷ் இதை பார்த்து மனம் ரொம்ப வருந்துச்சு. சாரி கரடி, நீ இல்லாதப்ப உன்னோட பென்சிலை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. பரவாயில்ல, ஆனால் அடுத்தவங்களோடத அவங்க அனுமதி கேட்காம நாம் எடுக்கக்கூடாதுல்ல, இனி இப்படி பண்ணாத என்றார் கரடி காத்தவராயன். அடுத்தவங்களோட பொருளை அனுமதி கேட்டு அவங்களோட சம்மதத்தோட தான் நம்ம வாங்கிக்கணும். காக்கா காமாட்சி எலி டீச்சர் ஏஞ்சலா காதில் விழாமல் பேசுவதில் கில்லாடி. பற்றாததற்கு முயல் முத்தமிழன் சொன்னது, இப்படி கேட்காம எடுக்கிறதுக்கு பேர் தான் திருட்டு. ஏ குதிரை குமரேஷ், நீங்க திருடனாக விரும்புறீங்களா? இல்லவே இல்லை என்றது குதிரை குமரேஷ். மன்னிச்சிடுங்க கரடி காத்தவராயன், பென்சிலை எழுதிட்டு திரும்ப கொடுத்துடுறேன் என்றது. அங்கென்ன பேச்சு என்றார் எலி டீச்சர் ஏஞ்சலா. அனைவரும் அமைதியாகினர். நீண்ட நேரம் மௌனம் நிலவியது. செல்வி பாப்பாக்கு மறுபடியும் தூக்கம் வந்துச்சு. தூங்காதீங்க தூங்காதீங்க. நீண்ட நேரம் மௌனம் நிலவியது. செல்வி பாப்பாக்கு திரும்பவும் தூக்கம் வந்துச்சு. நம்ம கதையெல்லாம் இன்னும் தெரியலையே, அச்சச்சோ என்றது கோபால் கரடி. யாராவது தூங்கிட்டா கதைடாஸ்கோப் வேலை செய்யாதே. செல்வி பாப்பா உடனே எழுந்து விட்டது. யாருடைய பொருளையும் நாம் அனுமதி கேட்காம எடுக்கவே கூடாது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொன்னாங்க. கதைடாஸ்கோப் ஒளிவிட்டது. இதோ கோபால் கரடியின் கதை. கதைடாஸ்கோப் சொல்கிற கோபால் கரடியோட கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.